அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரபியுல் ஆஹிர் மாதத்தை முதலாவது வாரத்தில் நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய சூழ்நிலையிலே மிகப்பெரிய புயல் மழைகள் பாதிப்புகள் வரக்கூடிய நேரத்தில் அதை பற்றி தான் புயல் நேரத்தில் கவனிக்க வேண்டிய அஞ்சு விஷயங்களை பற்றி தான் நீங்கள் தலைப்பாக போடுறோம். தலைப்பை நீங்கள் அனைவரும் கடைசி வரையும் பார்த்து எல்லோரும் ஷேர் பண்ணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புயல் மழையின் காரணமாக வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்து முசீபத்து அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றியவர்கள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஹைரான வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை, இபா செய்யக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இதே இப்போ நம்முடைய வாழ்க்கையை அதிக அதிக இபா செய்து பரக்கத்தான வாழ்க்கை நமக்கு எல்லோரும் கிடைத்து வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்து முசீபத்திலிருந்து, குறிப்பாக அந்த புயல் மழையின் காரணமாக ஆங்காங்கே வருடா வருடம் இந்த காற்று அழுத்தத்தின் காரணமாக வரக்கூடிய பலவிதமான புயல் மழைகள் அதனுடைய பாதிப்பிலிருந்து அனைத்து மக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு செய்வானாக. அது முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது பெரிய மலைகள் இடிகள் மழை வந்தால் அல்லாஹ்வுடைய பள்ளியின் பக்கம் வேகமாக நெருங்கி வருவாங்க. வேகமாக வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்று அடித்தாலே வேகமாக ஒரு காற்று அடிக்குது, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய பள்ளியின் பக்கம் வந்து துவா செய்து விடுவாங்க. இப்போ நம்ம வந்து எவ்வளோ பெரிய புயலாக இருந்தாலும் இடியாக இருந்தாலும் நம்ம எந்த துவாவும் ஓதாமல் நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே நேரங்கள் காலங்களையும் அப்படியே நம்ம வந்து கழித்து விடுகிறோம். அதனுடைய அருமை பெருமை அதை பார்க்காம கவனித்து கவனிக்காமல் நம்ம விட்டு விடுகிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழகான முறையிலே அந்த மழை காற்று இருக்கின்ற பொழுது அழகான முறையிலே திக்ரு செய்து துவா செய்வாங்க. அல்லாஹும்ம செய்யிபன் நாஃபியா, அல்லாஹுவே நல்ல மழையை பொழியச் செய்வாயா, ஆபத்தான மழை விட்டு நீ பாதுகாப்பு செய்து செய்யிபன் நாஃபியா பிரயோஜனமான மழை எங்களுக்கு தருவாயாக. அந்த மழை அல்லாஹ்வுடைய பர்க்கத் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மழை பரக்கத்தான மழையாக எங்களுக்கு தருவாயாக, ஆபத்தான மழையிலிருந்து பாதுகாப்பு செய்வாய் என்று முதலாவது துவா செய்வாங்க. முதலாவது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மழை பரக்கத்தான அந்த மழையை நேரத்தில் துவா கபூலாகக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை இறங்கக்கூடிய நேரத்தில் பெரும் பெரும் இடி மின்னல் வரக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அந்த அடுத்த அந்த கால முறையிலே துவா செய்யணும். ரெண்டாவது, லா தசுப்பு தஹ்ர ஃபைன்னமா அன தஹர், காலத்தை நீங்கள் ஏசாதீங்க. அன தஹர் ஃபைன்னமா அன, நான் காலமாக இருக்கிறேன். அந்த மழை, புனிதமான அந்த மழை பெய்யக்கூடிய நேரத்திலே அந்த மழையை நம்ம என்ன செய்யறது? ஏசுறது, பேசுறது. அந்த மழையின் காரணமாக, ஓ இந்த மழை எதுக்குன்னு தான் அந்த மழை வருதோ, இந்த மழை எதுக்கு நமக்கு தேவையில்லாத மழை வருது, இந்த மழை நமக்கு நம்மளை அப்படியே கொண்டு போயிருமா, இடி இடிக்குதே, வாள் மின்னுதே, நம்முடைய நம்முடைய வாழ்க்கை இதோடு முடிஞ்சிருமா, அப்படி எல்லாம் நம்ம வந்து குறைபாடாக நினைக்கிறது, திட்டுறது, ஏசுறது, பேசுறது, இது இருந்தெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய அந்த காலத்தின் மீது அல்லாஹ் காலமாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய அந்த மழை, அல்லாஹ்வுடைய வெயில், இந்த சீதோஷணம் எல்லாம் அல்லாஹ் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே லா தசுப்பு தஹர் ஃபைன்னமான தஹர், காலத்தை இங்கே ஏசாதீங்க, அது காலம் நானாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொன்னதை நம்ம எல்லாம் மனசில் வச்சுட்டு அது துவான் பக்கம் அல்லாஹுடைய அந்த கோபப்பார்வையிலிருந்து அல்லாஹுடைய அந்த ரஹமத்தான மலையிலிருந்து துவா செய்வது ரெண்டாவது பாயிண்டாக இருக்கிறது. மூணாவது, இடி இடிக்கின்ற பொழுது நம்ம எல்லாம் துவா செய்யக்கூடிய பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தாங்க. அதாவது சுபஹான மன் யுஸப்பிஹு ரஅத் பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹான மன் யுஸப்பிஹு ரஅத், அந்த இடி இடிக்கக்கூடிய அந்த சத்தத்தை இருந்து அல்லாஹ் பரிசுத்தமானவன். பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்தி, மலக்குமார்கள் புகழ்ந்தோடு இருக்கக்கூடியதை அல்லாஹ் அல்லாஹ் மிக அவனே அவன அவனுக்கே புகழ் அனைத்தும். இடியுடைய சத்தம், மலக்குமாருடைய அந்த புகழக்கூடிய அந்த புகழ் எல்லாமே அல்லாஹுக்குரியது. அப்படிப்பட்ட அந்த இடி இடிக்கும் பொழுது இந்த துவாவை சொல்கின்றார்கள். யுசப்பிஹூன மன் யுசப் சுபஹான மன் யுசப்பிஹு ரஅத், அல்லாஹ்வே நீ இடி இடிப்பதனுடைய சத்தத்திலிருந்து நீ பரிசுத்தமானவன். பி ஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி, மலக்குமார்களுடைய புகழிலிருந்தும் புகழ் அவங்களுடைய அந்த தஸ்பீகிலிருந்தும் நீ பரிசுத்தமானவன் என்று அந்த துவாவை நம்ம என்ன என்ன செய்கிறது? இடி இடிக்கும் போது நம்ம துவா கேட்பது. இது மூணாவது பாயிண்டாக இருக்கிறது. நாலாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், அதாவது மின்னல், கடுமையான மின்னலை எத்தனையோ பேர்கள் உயிர்கள் சேதமடைகிறத பார்க்கிறோம். மின்னல் அடிச்சனால மறையே கரிந்து விடும், வீடே இடிந்து விடும். அந்த இடிதாங்கியெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நேரம் அபகரமான நேரம். அது அந்த கரண்ட் ஷாக்கு மாதிரி, அது மின்னல் வந்து அந்த எர்த்து, அந்த ஷாக்கு, பூமியுடைய அந்த கரண்டு, அது வந்து அது வந்து நமக்கு தடாம பாதிக்காமல் இருப்பதற்காக வேண்டி துவா செய்ய சொல்லியிருக்காங்க. அது நம்ம அந்த அந்த வீடியோவில் நம்ம பார்த்து வீடியோவை கேட்டு அந்த அந்த துவாவை அழகான முறையிலே அந்த நேரத்தில் நம்ம எல்லாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம லா தகப்பல் பி கலபிக பி கலபிக லா தக்துல்னா பி கலபிக வலா துஹ்லிக்னா பி அதாபிக. அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து எங்களை அழிச்சு விடாத ரஹ்மானே. அல்லாஹ்வே உன்னுடைய கோபப்பார்வையில் இருந்து எங்களை என்ன செய்யாத, நீ கொண்டு விடாத. வலா துஹ்லிக்னா பி அதாபிக்க, என்னுடைய அதாபிலிருந்து எங்களை நீ அழிச்சு விடாத. லா தகுத்துல்னா பி கதபிக, கோபப்பார்வையிலிருந்து எங்களை கொண்டு விடாத ரஹ்மானே. வலா துஹ்லிக்னா பி அதாபிக்க, அதாபிலிருந்து எங்களை நீ அழிச்சு விடாத. ஆஃபினா கபலதாலி, அல்லாஹ் அதுக்கு பிறகு எங்களை ஆஃப் ஆஃபியத்தான வாழ்க்கை தருவாயா, இந்த இடி மின்னலுக்கெல்லாம் பிறகு எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தருவாயா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த துவா, அழகான துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு துவா செய்ய சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த நாலாவது பாயிண்டாக நம்ம மின்னல் அடிக்கின்ற பொழுது, இடி இடிக்கின்ற பொழுது, அது மாதிரி மழை பெய்கின்ற பொழுதெல்லாம் துவா செஞ்சது மாதிரி என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ் இடத்திலே நல்ல முறையிலே அந்த இந்த மழை என்று சொன்னாலே அது வானத்திலிருந்து திறக்கப்படக்கூடிய ரஹ்மத்து, வானத்திலிருந்து திறக்கப்பட்ட அந்த ரஹ்மத்து, அழகான அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய அந்த மழை பொழியக்கூடிய அந்த நேரத்திலே நம்ம துவா செய்வது அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அந்த மழை தண்ணீர், மழை இல்லைன்னு சொன்னா வாழ முடியுமா? உலகமே வந்து ஏங்க முடியுமா? மழை தண்ணீர் இருக்க வேண்டியதுன்னா அவ்வளோ நம்ம உயிர் வாழ்கிறோம். மரம் செடி கொடி எல்லாமே மழை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. மழை வந்து அல்லாஹ்வுடைய மிக மிகப்பெரிய ரஹ்மத்தா ரஹ்மத்தா இருக்குது. அது வானத்தை திறந்து அல்லாஹ்வுடைய பர்க்கத்து வரக்கூடிய அந்த மழை, அந்த மழையின் காரணமாக அந்த ரஹ்மத்தான மழை வாசல் திறக்கப்படக்கூடிய அந்த வானத்தை திறக்கப்படுகிற அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுவை நினைத்து திக்ர் செய்வது, அவனுக்கு புகழ்வது, அவனிடத்திலே மன்றாடி துவா செய்வது, இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரண ஒரு காற்று அடித்தாலே வேகமாக இறையில்லம் பக்கம் நெருங்கி அவங்க துவாவில் ஈடுபடுவாங்க. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறிய கால் ஒரு முள்ளு குத்துனாலே என்ன செய்வாங்க? அல்லாஹ் இடத்துல உதவி தரக்கூடிய உதவி தர உதவியோட நம்ம கட்டளையிட்டு இருக்கின்றார்கள். அப்ப எது என்ன அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அந்த பரக்கத்தான மழை, இடி, புயல் எவ்வளோ பேர்கள் பாதிக்கக்கூடிய அந்த பாதிப்பிலிருந்து அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அந்த மழை பெய்யின் மூலமாக ஒவ்வொரு வீதிகளையும் தண்ணீர் பார்த்தோன்னு சொன்னால் வீதியே அப்படியே மழை நதியாக போகிறது. மீதி இருக்கக்கூடிய வண்டி ஜாமானு, வீட்டு ஜாமானு, வீட்டு கட்டில் பீரோ எல்லாம் அடிச்சுட்டு போய் கடலில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம், அந்த வீடியோலாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மழை தண்ணீர்னால அது எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ பேர்கள் உயிர்கள் போகிறது. மழை அந்த ஆடு மாடு பொருள் அத்தனையுமே அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த கோபப்பார்வையில் போயிடுது. அப்போ ஏராளமான ஆபத்து முசி உலகத்தையே அழிக்கக்கூடிய நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து உலகத்தை அழிக்கக்கூடிய அந்த கோபப்பார்வை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம முன்னாடி உள்ள சமூகத்துக்கு இறக்கப்பட்ட அந்த அந்த மழையின் காரணமாக அந்த கௌமிய சமூகத்தையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்தான் வெள்ள பிரளயத்தின் மூலமாக. இது மாதிரி ஏராளமான சேதங்கள் வரக்கூடியது இந்த மழையின் மூலம். வருஷம் வருஷம் தமிழகத்தில், கேரளாவில் வருஷம் வருஷம் மழையினால் எவ்வளோ பாதிப்பு, அதுக்காக வேண்டி எவ்வளோ அரசாங்கம் பாதுகாப்பு செ- போட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்தெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாம் பாதுகாப்பு செய்து ரஹ்மத்தான மழையாக, பரக்கத்தான மழையாக நம்முடைய மழையெல்லாம் ஆக்கி அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.